திருப்பூர் தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் புதிய மாவட்ட தலைவர் அவர்கள் அறிமுகக் கூட்டம் திருப்பூர் தெற்கு மாவட்ட மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மடத்துக்குளம் மத்திய ஒன்றியத்தின் சார்பாக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் திருப்பூர் தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மற்றும் இந்நாள் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழாவிற்கு மடத்துக்குளம் மத்திய ஒன்றிய தலைவர் வழக்கறிஞர் அன்பு அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தி தாமரை சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்றார். பின்னர் மும்மொழி கொள்கை விளக்க அமைப்பாளர் திரு சுகுமார் அவர்கள் சிறப்புரையாற்றினார். திருப்பூர் தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட அலுவலகங்கள் மற்றும் மண்டல் அலுவலகங்கள் பொறுப்பாளர் கொங்கு ரமேஷ் அவர்கள் சிறப்புரையாற்றினார். இந்த விழாவிற்கு திருப்பூர் தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் முப்பத்தி இரண்டு ஒன்றியங்களுக்கு உட்பட்ட அனைத்து முன்னாள் மற்றும் இந்நாள் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பின்னர் சிறப்புரையாற்றிய மாவட்ட பொதுச் செயலாளர் வடுகநாதன் அவர்கள் விரைவில் திறக்கப்பட இருக்கும் திருப்பூர் தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலகத்து திறப்பு விழாவிற்கு அனைவரும் வந்திருந்து சிறப்பு செய்ய வேண்டும் என்று அனைவரையும் வருக வருக என வரவேற்று சிறப்புரையாற்றினார்.
பின்னர் இந்நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவர் முனைவர் மோகனப்பிரியா அவர்கள், கட்சி வளர்ச்சி ஒன்றே எனது குறிக்கோள். பலத்த போட்டிகளுக்கு நடுவே இந்த மாவட்ட தலைவர் பதவி எனக்கு கிடைத்துள்ளது. இந்த மாவட்டத்தில் உள்ள தாமரை சொந்தங்களில் யாரும் தனக்கு எதிரி அல்ல. அனைவரையும் அனை அரவணைத்து சென்று இந்த ப மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியை நன்கு வளர்த்தெடுத்து மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று சூளுரைத்தார். மேற்கொண்டு இந்த விழாவில் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மடத்துக்குளம் மத்திய ஒன்றிய நிர்வாகிகளுக்கு பாராட்டுதலும் மற்றும் அவர்கள் செயலை பாராட்டி சால்வைகளும் அணிவிக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் தேசிய செயற்குழு உறுப்பினர் ஜோதீஸ்வரி கந்தசாமி மற்றும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை செயற்குழு உறுப்பினர் பொன் ருத்ரகுமார், திருப்பூர் தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெகன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
என் மண், என் மக்கள், புது புரட்சி நடைபயணம் நீ துணிவுடன் நடந்திடவா.
விழாவின் இறுதி நிகழ்வாக மடத்துக்குளம் மத்திய ஒன்றியத்தைச் சேர்ந்த சிந்தனையாளர் பிரிவின் மாவட்ட துணைத் தலைவர் சிங்காரவேலு அவர்கள் நன்றியுரை கூறினார். தாமரை ராஜ்யம் செய்திகளுக்காக மடத்துக்குளம் மத்திய ஒன்றியத்திலிருந்து செய்தியாளர் ஆர் நாகமாணிக்கம்.